Sangari Samayal subscriber அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வாங்க லைவ்ல பேசலாம், சமைக்கலாம், பேசிக்கிட்டே சமைக்கலாம். இன்னைக்குப்பா ஒரு தேங்காய் பால், தேங்காய் பால் தான் பண்ண போறேன்.
ஆ. ஓஹோ! ஆ. ஆ.
அது காஃபி டீ குடிக்கிறோம்ல,
ஆமா.
அது மாதிரி அந்த காஃபி டீக்கு பதில் இந்த தேங்காய் பாருங்களேன், ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேன்.
ம்.
இதை தேங்காவை பால் எடுத்துடணும்.
ஓ! சரி. ஓகேம்மா.
பாசி பருப்பு வச்சிருக்கேன், ஒரு நூறு கிராம் பாசி பருப்பு வச்சிருக்கேன்.
ம். ஓகேம்மா.
ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் வச்சிருக்கேன்.
ம், ம்.
கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி.
ஓகே.
இதுகளை அந்த ப பாசி பருப்பை வறுத்துருவேன்.
ம்.
தேங்காய் பாலை வந்து ஆட்டி பால் எடுத்துருவேன்.
ஓ!
பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சு நல்லா கரைஞ்சதும் இந்த தேங்காய் பாலை ஊற்றி இந்த வெல்லத்தை போட்டால் காஃபி டீக்கு பதில் ஒரு பானம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஓஹோ!
தேங்காய் பால் ரொம்ப நல்லது இல்லை.
கொஞ்சம் ஆமா, ஆமாம்மா.
ஆமாம், இது ஒன்று செஞ்சுட்டு அப்புறம் பாருங்க, பிள்ளைங்க வேலைக்கு போகிற பிள்ளைங்க ரொம்ப சிரமப்படுறாங்கப்பா.
ஆமாமா. ஆமா. ஆ. அ. ஆ. ஆமா.
காலையில் பாருங்களேன், என்ன லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன கட்டுறதுன்னே தெரியறதில்ல.
ம். அ.
லஞ்ச் பாக்ஸ் மெனு மெனு தாப்பா செய்ய போறேன்.
ம்.
வேலைக்கு போறவங்க வந்து காலையில என்ன பண்றதுனே ஒரே யோசனை. முத நாள் நைட்டே யோசனை.
ஆமா. ஆமா.
காலையில வீட்டுல இருக்கிறவங்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த நேரம் தான் போய் ஃப்ரிட்ஜை திறந்து என்ன காய் பண்றதுன்னு சொல்லி யோசிப்போம்.
ம்.
இப்ப வேலைக்கு போறவ பாவம் பிள்ளைங்க என்ன பண்ணுங்க.
ஆமா. ம்.
அதனால அவங்களுக்கு ஒரு பிள்ளைகளுக்காக வேண்டி லஞ்ச் பாக்ஸ்க்குரிய மெனு தான் செய்ய போறேன்.
ம். ஆ.
அது ஒன்றும் இல்லை, சாம வரகு இருக்கு பத்தியில, இது வந்து சிறுதானியத்தோட சேர்ந்தது.
ஓகேம்மா. ஓம்பா. ஆமா.
நம்ம சாம வரகெல்லாம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சொல்றோம்.
ஆமாமா.
ஆனா பெரும்பாலானவருக்கு சாம வரகு எப்படி இருக்குன்னே தெரியாது.
ம். தெரியாது. ஆமா.
ஆஹ் அப்படியாப்பட்ட இதை வச்சு ஒரு பொடி அரைச்சி எப்பயும் போல சாப்பாடு பண்றோம் பத்தியல்ல, அந்த சாப்பாடுல வந்து காலையில ஒரு டம்ளர் அரிசியை குக்கர்ல வேக வச்சு இந்த சாம வரகு இருக்கு பத்தியில, அதோட மேற்கொண்டு வேண்டிய ஜாமான்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம். ஆமாப்பா. ஆ. ஆமாப்பா.
அதெல்லாம் என்னென்னங்கிறத நான் ஒண்ணு ஒண்ணா வரிசையா சொல்லுவேன்.
ம். ஓகேம்மா.
அந்த இதுகளெல்லாம் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிற வேண்டியது.
ஓ!
அந்த பொடியை அந்த சாப்பாட்டுல போட்டு கிளறி, எண்ணெய் நல்லெண்ணெய் இருக்கு பத்தியில, கிளறி அப்படியே லஞ்ச் பாக்ஸ் இருக்கு பத்தியில, அதுல அடைச்சி எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
ஆமாப்பா. ஆ. ஆ. ஓஹோ!
காலையில சாப்பாடு தயாராயிரும். ஒரு பொரியல் வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பொரியல் நைட்டே கூட காலையில நைட்டே என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி, சரி. ஆமாப்பா. ம்.
பீன்ஸோ கேரட்டோ புடலங்காயோ காலையில அதை பொரியல் பண்ணி இந்த லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போறோம் பத்தியில, அந்த பக்கத்துல ஒரு தொடுகறியா வச்சுக்கலாம்.
ம். ஆ. ஆமாப்பா. ஓஹோ!
ரொம்ப ஈஸியா. அந்த பொடியவே பாருங்களேன், தோசை வாக்குறோம்ல, அந்த தோசைக்கு அப்படியே பொடி தோசை, அந்த பொடியவே அப்படியே அந்த தோசையில போட்டுக்கலாம்.
ஆமா. ம். சரி, சரி. ஆ.
இப்படி இந்த பொடி இந்த வரகு சாமையும் அருமையான ஒரு பொடி.
ஓஹோ!
இப்படி ஆமா, அதுக்கு வேணுங்கிற ஜாமான்கள்லாம் என்னென்னங்கிறத பார்த்துடலாமாப்பா?
ஆ. ப பாத்தரலாமா.
தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் பாருங்களேன், நல்லா பூவா துருவி வச்சிருக்கேன்.
ஆ. ம். ஓகே.
ஆமா, ஒரு டம்ளர் தான் இந்த இது வந்து நூறு கிராம் வரும் இந்த இது இந்த பருப்பு, பாசி பருப்பு, சிறு பருப்பும்பாங்க.
அ. ம். ம். ஓகேம்மா.
இதை நல்லா வறுத்து என்ன பண்ணணும், குக்கர்ல ஒரு மூணு டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக வச்சிடணும்.
ஆ. ஓஹோ!
சரிம்மா.
இது நான் வெந்ததுக்கு நல்லா வெந்துடும். இந்த தேங்காய் பாலை ஆட்டி அந்த பா அந்த வெந்த பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதோட சேர்த்துற வேண்டியது.
ம். ம். ஓ! சரிம்மா.
இனிப்புக்கு ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, அவ்வளோதான்.
ஓ!
இது வந்து தண்ணியாக தான் வச்சுக்கிறேன் நான்.
சரிம்மா.
காஃபி டீ குடிக்கிறேன் பத்தியலா, அதுக்கு பதில் இது ஒரு பானம்.
ஆமாப்பா.
ஆமாம், எந்த நேரம் வேணாலும் குடிச்சுக்கலாம்.
ஓ! சரி. ஓ!
காஃபி டீ வேணாங்கிறவங்க. இந்த இதெல்லாம் தேங்காய் பால் ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லை.
சரி. ஆமா.
அதே மாதிரி இந்த சிறு பயிர் இருக்கு பத்தியலா, பருப்பு, இது இதுவும் ரொம்ப நல்லது.
ஆமாப்பா, ஆமாப்பா.
இது ஒரு இது பாயசம்னு கூட சொல்லலாம்.
ஓ! சொல்லலாம். ஆ.
ஆமா, தேங்காய் பால்னு சொல்லலாம்.
சரி.
ஆமா, இதை ஒண்ணு செய்ய போறோம். அப்புறம் பாருங்க, லஞ்ச் பாக்ஸுக்கு வேணுங்கிறது.
சரிம்மா. ஆமா, ஆமா.
இப்போ ஹோட்டலுக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இடம் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ. ஆமாமா.
அப்படியே உட்காந்து இப்போ அப்படி இருக்கையில நம்ம அதுக்கு ஒரு பொடி ஒண்ணு நம்ம தயார் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ஓ! சரி.
வந்த உடனே ஒரு டம்ளர் அரிசி குக்கர்ல வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பத்தே நிமிஷம் சாப்பாடு தயாராயிரும்.
ஆஹா!
அப்ப இந்த பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொடியை நம்ம அதுல போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸ்ல வேணாலும் அடைச்சி எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
சரிம்மா. ஆ. ம்.
வேலைக்கு போறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க வந்து நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஓகேம்மா.
ஒரு அப்பளத்தை சுட்டு கூட எண்ணெயில பொரிச்சோ ஒரு காய பொரியல் பண்ணியோ சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
சாப்பாடு ரெடி ஆயிரும்.
ஓ!
தயிர் எல்லார் வீட்லயும் இருக்கும், ஊறுகாய் இருக்கும்.
ஆமாம்மா.
பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு இதுவே வந்துடும் பாருங்களேன், கா காம்போ மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு மீல்ஸ் வந்துடும் மத்தியான நேரத்துல இந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா.
ஓ! ஆமாம்மா. வந்துரும். ஓ! ஓ! சரி, சரி, சரி.
அப்படியாப்பட்ட பொடியைத்தான் இப்ப நான் அரை ஆமா அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓ! இந்த பொடிய அரைச்சு இப்ப அரைச்சு வச்சுக்கலாம். ஓ!
அதுக்கு வந்து நான் வந்து சிறுதானியம் தான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த பொடிக்கு.
ஓ! பரவாயில்லையே! உடம்புக்கு நல்லது தானே அது.
இது இப்ப இந்த பொடியில பாருங்களேன், இது பத்தியில அந்த சாமை இருக்கு பத்தியில, சாமை எப்படி, ஆமா சாமை எப்படி இருக்குங்கிறதே தெரியாது.
ஆ. ஆ, ஆ. அப்படியே கீழ வச்சே சொல்லுமா. ஆ. ஆ.
இந்த பாருங்க, இந்த சாமை பத்தியில, இந்த சாமை இது இதுதான் சாமை.
ஓ! ஓ! ஆமா.
இதையும் வறுத்துக்கிடுவேன்.
ஆ, ஆ.
இது வந்து வர வரகு வரகு ஆமா, எள்ளு எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூனு.
ஆ. வரகு. ஆ, ஆ. ஓ! ஓ! ஓ!
நான் வந்து ஓரளவுக்கு அளவு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு நீ எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கூட கூட நீங்க கூட்டி சேர்த்து வறுத்துக்கிறணும்.
ஆ. சேர்த்துக்கலாம்.
ஆமா, நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நான் வறுக்க போறேன்.
ஓகேம்மா. நல்லது. ம். சரிம்மா, சரி.
இப்படி இந்த பொடியை வறுத்து என்ன பண்ணலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ள வேணாலும் ஒரு டப்பால போட்டு அடைச்சி உள்ள வச்சுக்கலாம், வெளியே வேணாலும் வச்சுக்கலாம்.
ஓ! ஓ!
கெட்டு போகாது பொடி. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அரைச்சிக்கலாம், அரைச்சிக்கலாம்.
சரி. ஆ, ஆ.
ஒரு மாசம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கலாம்.
சரிம்மா, சரி. ஓஹோ!
ஆமா, அந்த வச்சுக்கிடலாம்.
ஒரு மாசத்துக்கு கூட வச்சுக்கலாம்.
அப்படி வைக்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த சாப்பாடு வந்து தாளிக்க போறாங்கல்ல, அந்த நேரம் என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து நமக்கு தேவையான பொடி ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு வேணுங்கிறத எடுத்து தா அதுல வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு அந்த பொடியை போட்டு இந்த சாப்பாடை போட்டு கிளறுனா ஒரு சாப்பாடு தயாராகிரும்.
ஆ. ஆமாப்பா. ம். ம். ஓஹோ!
ம் ம் ஆமா, அவ்வளவுதான்.
பரவாயில்லையே! ரெடிமேடா தயாரிச்சிடலாம். சரிம்மா. அது என்னென்ன ஐட்டம் சொல்லுங்க கொஞ்சம்.
அதுக்கு வாரு அதுக்கு வேணுங்கிறது வந்து சாமை, வரகு, வரகரிசி, இந்த எள்ளு, வெள்ளை எள்ளு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
சாம, வரகு. ஆ. ஓகே. எள்ளு.
ஆமாம், எள்ளு, கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, அது ரெண்டு ஸ்பூன் நான் போடுவேன்.
ஆ. கடல பருப்பு. ஓகே.
அளவு போடும்போது சொல்லித்தான் போடுவேன் அளவு.
சரிம்மா.
துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
பச்சை பயறு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே. ஆ.
தட்டைப்பயிறு கொஞ்சம், நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
ஏன்னா இது போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அதுக்காக வேண்டி வர மல்லி எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா. மல்லி. ஆ.
மல்லி, காஞ்ச கருவேப்பிலை, கருவேப்பிலை நம்ம வீட்டில் கருவேப்பிலை தலையெல்லாம் மீதமாக பார்த்தீங்களா, அதை நல்லா கா நிழல்ல உல உலர்த்தி என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ! ஓ! ஆமாம்மா. ஆ. ஆ. ஓ!
இப்படி பொடி செய்யும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. சரிம்மா.
அப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ.
வெள்ளை பூண்டு பாருங்களேன், ஒரு அஞ்சாறு பல் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ. ஓ!
நான் அதையும் நல்லா வறுத்துறணும். அப்புறம் இந்த பாருங்க, பெருங்காயம் கட்டி பெருங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரிம்மா. ஆ, ஆ.
கொஞ்சோண்டு ஜீரகம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ!
மிளகு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
சரிம்மா.
புளி வந்து ஒரு இதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து போடுவேன். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு.
ஓ! ஓ! சரிம்மா.
ஆமா, இத்தனையும் வறுத்து வறுத்து அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரொம்பவும் கரகரன்னு இல்லாம ஓரளவுக்கு மீடியமா அரைச்சி ஆற வச்சு டப்பால போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயோ வெளியவோ வச்சுக்கலாம்.
சரி. ஆ. சரிம்மா. ஆ. ஓ!
வெளியே வைக்கிறேன்னா வாரம் ஒரு வாரத்துக்கு தான்.
ஓஹோ! ஆ.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு வா ஒரு மாசத்துக்கே வரும் இந்த பொடி.
ஓ! ஓஹோ!
ஆமா, அதுக்கு
மத்த ஐட்டங்கள்லாம் நல்லா இருக்கு. நல்ல சத்தான ஐட்டங்களா ஆ.
ஆமா, அம்புட்டுமே நல்லது. வரகு சாமை இருக்கு பத்தியில, இது ரொம்ப நல்லது.
ஆமாப்பா.
அதே மாதிரி நான் இந்த இதுக்கு பத்தியில பயரெல்லாம் சேர்த்துருக்கேன் பத்தியில, பச்சை பயிறு, இது உடம்பு ரொம்ப இது ரொம்ப நல்லது.
சரி. ஆமாம்மா, ஆமாம்மா.
இது தட்டைப்பயிறு, கொள்ளு பயிரும் சேர்த்துக்கலாம்.
சரிம்மா. ஆ.
என்கிட்ட கொள்ளு பயிறு இல்லை இல்லை, அதனால நான் கொள்ளு பயிறு இதுல இதுல கொள்ளு பயிறு இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ.
இந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம்.
ஆ, சரிம்மா.
நூறு கிராம் பாசிப்பருப்பு இதை வறுத்து இது குக்கர்ல வேக போட்டுடலாம்.
சரி. சரிம்மா.
ம். இப்போ வாங்குற பருப்பு அரிசி, முன்னெல்லாம் அரிசியிலெல்லாம் கருப்பரிசி எல்லாம் கிடக்கும்.
ஆமா. ஆ. ஆமாப்பா. உட்காந்து பொறுக்குவாங்க.
வீட்டில் ஒரு ஆமாம் வீட்டில் ஒரு வயசான பெரிய மனுஷி இருந்தாங்கனாக்கா அவகிட்ட என்ன பண்ணுவாங்க, சொலகுல கொட்டி இந்த கருப்பரிசியெல்லாம் எடுங்கன்றுவாங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துருவாங்க அந்த காலத்துல எல்லாம்.
ஆ. ஆமா.
ஆமாம், அந்த பாட்டியம்மா என்ன பண்ணுவாங்க, அப்படியே கண்ணாடியை போட்டுக்கிட்டு அப்படியே அந்த கருப்பரிசியை பொறுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இன்னைக்கு அதுக்கு வேலையே இல்லை.
ஆ.
என்ன எல்லாமே நீட்டாக இருக்கு. என்ன அப்படியே பேக்கெட்ல அப்படியே கட் பண்ண வேண்டியது, அப்படியே கொட்ட வேண்டியது, கழுவிட்டு கொட்டணும்.
கொட்ட வேண்டியது.
ஆனால் ம் அதை வறுத்துட்டு நம்ம கழுவிக்கலாம்.
ஆ, சரி. சரி.
என்னப்பா?
ஆ, சரிம்மா.
ம் ஆமாம். இப்போ இந்த பாசி பருப்பு வறுத்துருவோம்.
ஆ, ஆ.
ம் மணம் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ.
ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை.
ஓ!
ம் ஆமாம், பாசி பருப்பு கொஞ்சம் மணம் வந்துடும்.
அப்படியாப்பா? சரிப்பா.
வந்து ஒன்று அதை கழுவிட்டு குக்கரில் போட வேண்டியதுதான்.
ஓகேப்பா. கேமரா கொஞ்சம் இறக்கவா? ஓகே, நான் இறக்கி வைக்கிறேன்.
அங்கே இருக்கீங்க, நான் போடுறேன். பைப்பில் வர்றது நல்ல தண்ணி தான் வருது.
ஆ, அதனால கழுவியே ஆ.
அதனால அதில் தான் கழுவுறேன். ஆமாம், பாசிப்பருப்பு வந்து நூறு கிராம் போட்டிருக்கேன்.
ஓ! சரிம்மா.
ஆ அதுக்கு வந்து அது இந்த பருப்பு முங்குற அளவு தண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதும்.
இத வச்சிரட்டுமா?
ஆ ஆமாம், இந்த பக்கெட் வச்சு வெயிட் தேங்காய் பாலை ஆட்டி எடுத்துருவோம்.
ஓ. சரி. அத பத்த வச்சு விட்டுர்றேன்.
ஆ ஆமாம். ம்
வடிகட்டி வேணுமா?
ம் அங்கே இருக்கும் பெரிய வெடி வச்சு எடுத்துருவோம்.
ம்.
இது பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு.
சரிம்மா.
அதுக்கு இடையில இந்த பொடிக்கு வேணுங்கிறத வறுத்து ஆற வச்சு அரைச்சிடலாம்.
ம். ஓ!
பருப்பு வெந்ததும் தேங்காய் பாலை ஊற்றி வெல்லத்தை போட்டால் முடிஞ்சது, அவ்வளோதான்.
சரிப்பா. சரிப்பா. முடிஞ்சது.
ஆமாம், தேங்காய் ஆமாம் தேங்காய் பால்.
ஓ! அடுத்த மெனுக்கு. ஓகேம்மா.
அதனால இதுக்கு என்னென்ன ஐட்டங்கிறத சொல்லிட்டோம். சிறுபயிறு பாசி பாசிப்பருப்பு வறுத்து வேக போட்டிருக்கோம் ஒரு நூறு கிராம்.
ஓ! அது வெந்துட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு ஒரு முடி தேங்காயை துருவி பால் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ. ஓ!
இந்த பருப்பு வெந்தது மசிச்சு விட்டு இந்த பாலை தூக்கி ஊற்றி வெல்லம் போடுவேன். ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் வச்சுருக்கேன்.
ஓகேம்மா.
கொஞ்சோண்டு மணமாக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இது ஒரு பானம்.
ஓகேம்மா.
காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதில் தண்ணியாக இருக்கும், டீ மாதிரி பாயாசம் மாதிரி இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஓ! பாயாசம் மாதிரி. ஆ, ஆ.
இப்போ தேங்காய் பால் வேணா உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லது.
நல்லது. ஆமாம்மா. ஆமா, ஆமாமா.
ஆமாம். ம். இப்போ இந்த பொடியை அரைச்சிடலாம்.
ஆ.
பொடி பொடிக்கு தேவையான லஞ்ச்.
ஓகே. Lunch box வேணுங்கிற பொடிக்கு இப்ப ரெடி பண்றீங்க.
ஆமாம்ல, ஆமாம், லஞ்ச் பாக்ஸ்க்குரிய பொடி. அப்போ சாப்பாடு ஒரு டம்ளர் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன்.
ஓகேம்மா. சரிம்மா.
எப்படி கிளறதுங்கிறதையும் நம்ம என்ன நம்ம இனிய உறவுகளுக்கு, வேலைக்கு போகிற குழந்தைகளுக்கு, வேலைக்கு போகிறாங்க பற்றியெல்லாம் அவசரத்தில் ஓடுறாங்க, அவங்களுக்காகவே அது எப்படி கிளறதுன்னு நம்ம செஞ்சு காட்டிடுவேன்.
ஆ. கரெக்ட். ஆ. ஆமா. ம். ஓ.
ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு.
ஆ. ஓகேம்மா.
கடலைப்பருப்பு துவரம் பருப்பு கொஞ்சம் வறுபட்டுக்கிறணும்.
சரி.
சிறுதானியம் சேர்த்துருக்கேன் ரொம்ப, ஏன்னா சிறுதானியம் எப்படி இருக்குன்னே தெரியலேன்னு கேட்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அதனால சிறுதானியம். அப்புறம் இந்த பொடியை வந்து என்ன பண்ணலாம், தோசை இருக்கு பத்தியலா, தோசைக்கு மேலே வந்து பொடி தோசை, அவ்வளோதான்.
ஆமாப்பா.
அந்த பொ ஏன்னா நம்ம சிறுதானியம் உடம்புல சாப்பாட்டில் நம்ம சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்கிறோம்.
ஆமாமா.
சிறுதானியம் அது எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமா.
அதை வந்து இட்லி தோசை அதுக்கு ஊற வச்சு அரைக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவுன்னு கஷ்டப்படணும்.
ஆ.
இந்த மாதிரி ஒரு பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சாப்பாட்டுலையும் சிறுதானியம் சேர்ந்துக்கிறோம்.
ஆமாப்பா.
இட்லி தோசை இருக்கு பத்தியலா, தோசைக்கு பொடி தோசை போடும்போது இந்த பொடியை போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம வந்து சிறுதானியம் சாப்பிட்ட மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ம், ம். ஆமாப்பா. ஆ, ஆ. ஓ! ஓ! பொடி தோசையாவும் போட்டுக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இப்போ இந்த கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு.
சரி.
இப்போ இதை இதில் கொட்டிடுவோம்.
சரிம்மா. ஓகே.
அடுத்து பச்சைப்பயிறு.
பச்ச பயிறு. ஓ!
ஆமாம், அது இது தட்டைப்பயிறு.
சரி.
இந்த பயிரெல்லாம் சேர்த்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
தட்ட ஆ ஓகே.
என்ன ம் பயிர் ஏன்னா ஆமாம் ஆமாம் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
ஓஹோ! சரிம்மா. பச்ச பயிறு, தட்ட பயிறு போட்டிருக்கீங்க. சரிம்மா.
ஏன்னா இதெல்லாம் ஒரு குழம்பு வைக்கணும், அவசரத்தில் எதுவுமே தட்டைப்பயிறு பச்சை பயிறுலாம் சேர்த்துக்கிற முடியல.
ஆமா, ஆமா. அ.
இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்க இப்படி ஒரு பொடி எல்லாத்தையும் ஒரு பொடி அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாட்டுலையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் வேணும்னா, தோசையிலையும் பொடி தோசை போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ! சரிம்மா. சரி. சரிம்மா.
அப்படியாப்பட்ட ஒரு பொடியைத்தான் இப்போ நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
இப்போ இது வறுபட்டுருச்சுப்பா.
எதும்மா? பச் பயறுகளும் வறுத்துருச்சு.
பச்சை ஆமாம், பச்சை பயிரும் தட்டைப்பயிரும் வறுபட்டுருச்சு.
ஓகேம்மா.
ம் வறுபட்டுருச்சு.
பச்ச பயிறு, தட்டப்பயிறு வறுத்துருச்சு. ஆ.
நிலக்கடலை என்னப்பா?
நெலக்கடலையா?
ஆமாம், இதை தோலோடையே போட்டுக்கலாம். தோல் ரொம்ப நல்லது தான். வர மல்லி எடுத்து வச்சிருக்கேன் ரெண்டு ஸ்பூன் வர மல்லி.
நல்லது. ஓ! வரமல்லி. ஓகேம்மா.
ஏன்னா இது கடலை வறுகடலை தான், வறுத்தது தான்.
ம்.
அதனால ரொம்ப வறுக்கணுங்கிறது அவசியம் இல்லை.
ஓ! நெலக்கடல ஏற்கனவே வறுத்த கடல தான்.
ஆமாம், வறுத்த கடலை தான். அதில் வந்து என்ன பண்ணுறோம், அதில் ஜீரகம் சேர்த்துக்கிறோம், நல்லா மணமாக இருக்கிறதுக்கு.
ஓகேம்மா.
ஏன்னா இதை ஊற்றி போட்டு சாப்பிடும்போது ஒரு குழம்பு ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஓ.
ஆமாம், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ, ஆ. ஆ. அரை ஸ்பூன்.
ஆமாம், எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ! சரிம்மா.
இது பெருங்காயம், கட்டி கட்டி பெருங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அது ஓகேம்மா.
கட்டி பெருங்காயம் வந்து சூட்டோட போட்டோம்னா மெல்ட் ஆயிரும். சும்மா அப்படியே உடச்சி போட்டு அப்படியே அரைக்கும் போது அரைச்சிக்கணும்.
சரிம்மா.
பார்த்து மெதுவா.
சரிம்மா.
இது வந்து சாமை, சாமை அரிசி, சாமை அரிசி.
சாமையாம்மா?
இங்கே பாருங்க, இந்த சாமை.
ஓ! அப்படியே காட்டுமா கேமரால.
ஆமாம், இதுதான் சாமை அரிசி.
ஆ, ஆ. சாம.
ஆமாம், இந்த ஸ்பூன்ட்ட ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
ஓ!
ம் ஆமாம், அரிசி ரெண்டு ஸ்பூன், ரெண்டு கரண்டி.
சாம அரிசி ரெண்டு ரெண்டு கரண்டிங்க.
ஆமாம், இது வரகு, வரகரிசி, வரகரிசி.
ஓ! ஆ. வரகரிசி. ஓ! குருண அரிசிய விட ம சிறுசா இருக்குல்லம்மா?
ம் ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன்.
ஆ, வரகரிசி ரெண்டு ஸ்பூன்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது ஐம்பது கிராம் சாமை, ஐம்பது கிராம் வரகு ஐம்பது கிராம், கிராம் கணக்கு.
ஆ. ஓகேம்மா. ஓகே. ஆ.
இப்போ இது வந்து லைட்டான வெயிட்டாக இருக்கா, அதனால வந்து தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆமாப்பா. ஓ! சரி.
ஆமாம், இதை வறுக்கணும்.
சரிம்மா.
வரமிளகாயை போட்டுடலாம். காரம் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
ஓ!
நான் ஒரு அஞ்சு ஆறு மிளகா போட்டிருக்கேன், வரமிளகா.
ஓ! சரி. ஆ. ஓ!
ம்
சரிப்பா.
இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துடலாம் இதில்.
கருவேப்பில.
ஆமாம், கருவேப்பிலை காஞ்ச.
ஆ. காஞ்ச கருவேப்பில எடுத்து வச்சிருக்க இப்ப.
ஆமாம் ஆமாம், வே வேஸ்ட் ஆகாமல் என்ன பண்ணுவேன், மீதமாகிறதெல்லாம் எடுத்து நிழல்ல உணர்த்தி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சிருவேன்.
ஓ! சரிம்மா. ஆ. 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 ஓகே. சரிம்மா.
ஆமாம், இப்படி ஒரு பொடி, உளுந்தம்பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரி ஒரு பொடி அரைக்கும் போது இதை நான் சேர்த்துக்கிடுவேன்.
ஆ. ம். ம். ஓ!
எப்பயுமே கருவேப்பிலையே வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆ.
கருவேப்பில்லை இது, இதை வந்து இது லட்சுமி கருவேப்பிலை, மருதாணி, இதெல்லாம் இதெல்லாம் கீழே போடக்கூடாது.
ஆ. ஓ! அப்படியாப்பா? போடக்கூடாது.
ம் ஆமாம், வெளியே வீசக்கூடாது.
ஆ.
நம்ம சாப்பாட்டில் வேணா இது பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லி எடுத்து போதுன்னா அது சாப்பாட்டில் போட்டுறோம்.
சரிப்பா.
குழம்புல கூட்டுக்கறியில போட்டுட்டு அப்புறம் வேணா வேணான்னு சொல்லி போட்டுடலாம்.
ஆமா. ம்.
ஆமாம், மீதம் நிறையா வாங்கிட்டு வந்து கடையில இருந்து வாங்கிட்டு வந்துட்டு வேணான்ட்டு வெளியே வீசக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ. சரிப்பா. வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆ.
ம் இப்போ இது வறுபட்டுருச்சு என்னப்பா இந்த சூட்லேயே.
சரிம்மா. சரி.
ம் இதோ இதோட சேர்த்துடலாம்.
ஆ. ஓ!
ம் எள்ளு என்னப்பா, எள்ளு வந்து இந்த டீஸ்பூன் இருக்கு பத்தியில, இதுல ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு தான் நான் போடுறேன்.
எள்ளு. ஆ, சரிம்மா.
வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும்.
ஓ! வெள்ளை எள்ளு. ஆ.
ஆமா, வெள்ளை எள்ளு தான்.
சரிம்மா.
கட்டி பெருங்காயம் தான் சேர்க்கிறேன். சும்மா ஒரு லோ ஒரு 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 நெல்லிக்காய் சைஸ் அளவு தான், ரெண்டு பீஸ் தான் பாருங்க.
ஆ.
ம் ம் இந்த எள்ளு வந்து என்ன பண்ணணும், வெடிச்சு வெடிக்கணும்.
சரிப்பா.
வெடிச்சாதான் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பாருங்க வெடிக்குதுல.
ஓ! சரி, சரி. ஆமாப்பா.
ஆமா ஆமா. பெருங்காயம் வந்து ரொம்ப வந்து சூடு சூடு காட்ட வேண்டாம். ஏன்னா அது அப்படியே ஒரு மாதிரி இலக்கம் கொடுத்து இது ஒண்ணும்.
ஆ. ஓ! ஓ! மெல்ட் ஆயிரும். ஆ.
ஆமாம், மெல்ட் ஆயிரும். மிக்சியில் அரைக்கும் போது என்ன பண்ணும், ஒட்டிக்கிறோம் மிக்சியிலேயே.
சரிம்மா.
ஆமாம், இந்த சட்டி சூட்லேயே இது ஒன்றா போதும்.
ஆ. சரிம்மா.
இப்போ இதுவும் வறுத்துருச்சு, இதோட சே பார்த்துக்கு வந்துருச்சு.
ஓ! வறுக்கிற பதத்துக்கு வந்தா போதும்.
ஆமாம், அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பூண்டு இருக்கு பத்தியில, இந்த பூண்டு வந்து தோலோடைய நல்லா ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ. ஆமாப்பா. ஆ.
சும்மா சின்ன சின்ன தட்டு. ம் ம்
எடுத்துக்கம்மா. எடுத்துக்கம்மா. ஆ, போதுமா?
ம்.
ம்.
இந்த பூண்டை வந்து நல்லா வறுத்துறணும்.
ம்.
ம் ஏன்னா இதுல ஈரப்பசம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த பொடி வந்து கெட்டு போயிடும்.
ஆமாப்பா.
அதனால ஆமா ஆமா, அதனாலதான் இந்த தோலோடு போட்டு தான் வறுக்கணும்.
ஓஹோ! பூண்டு ஈரப்பதம் இல்லாம வறுத்தரணும். சரி, சரி. ஓ!
வறுத்துட்டு அப்புறம் வேணா தோல் வேணான்னா தோலை நீக்கிடலாம், நீக்கிடலாம்.
நீக்கிடலாம். ஆ.
இல்லை தோலோடையும் போட்டு அரைச்சோம்னாலும் அரைச்சிக்கலாம். ஆமா, நல்லா மணமா இருக்கும்.
ஓகே, ஓகே. ஓ!
ம் இப்போ இந்த புளியை போட்டுடலாம்.
சரிப்பா. ஆ. ஓகே.
ஓகேப்பா.
ம். புளி பாருங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து வச்சிருக்கேன்.
சரி.
நீங்கள் எவ்வளவு ஐட்டம் வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி போட்டுக்கிறணும்.
ம்.
இப்போ இந்த புளி ரொம்ப வறுக்கணுங்கிறதுக்கு இல்லை.
சரிம்மா.
ஏன்னா இப்போ அந்த பூண்டு இதெல்லாம் நல்லா சட்டி சூடாக இருக்கு பார்த்தீங்களா?
ம். ஆமா.
அப்போ இந்த புளி இந்த பெருங்காயமெல்லாம் லைட்டான சூட்லேயே வர வணக்கினா போதும். ஆமாம், ஏன்னா இதெல்லாம் மெல்ட் ஆயிரும், அப்படியே இதோட சட்டியிலேயே ஒட்டிக்கிறோம்.
ஓ!
அதனால ஆமாம்.
ஆ, ஆ.
இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், அதையும் வறுத்துக்கிறணும்.
உப்பு.
கல் உப்பு தான் நான் போடுறேன். ஏன்னா அந்த உப்புல வந்து ஈரப்பதம் இருக்கும். ஃபேன் காத்துல ஆற வச்சு அரைச்சி ஆமா, ரொம்பவும் கரகரன்னு இருக்கக்கூடாது.
ஆ. ஆ. நல்லா பொடி பண்ணணும். ஆ. ஓகேம்மா.
ஓரளவுக்கு ரொம்பவும் நைஸாகவும் இல்லாம ஓரளவுக்கு மீடியமா அரைச்சி ஆற வச்சு பாட்டில்ல அடைச்சி வச்சுக்கிறணும்.
சரி. ஓ!
சூட்டோட பாட்டில்ல போட்டோம்னாக்கா அந்த வேர்வை தண்ணி வடிஞ்சு அந்த பொடி கெட்டு போயிடும்.
சரிம்மா. அது கெட்டு போயிடும்.
ஆமா, பொடி கெட்டு போயிடும்.
ஆ. ஓ!
ஹெல்த்தியானது இந்த பொடி.
அப்படியா?
ஆமா.
வாங்க வணக்கம். லாவண்யா பார்வதிம்மா வாங்க. வணக்கம், வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ம்.
ஆ அம்மா பாருங்க கை வேற ரொம்ப பிஸியா இருக்காங்க.
ஆமா. ம்.
அதனால கொஞ்சம் லேட்டா படிக்கிறேன் உங்களோடத. ஃபிஃப்த் லைக் போட்டிருக்கீங்க.
சரி, பொடிக்கு வேணுங்கிறத ஐட்டம் பூரா வறுத்தாச்சு.
ரொம்ப நன்றி. ஆமா.
ஆமா ஆமா. லஞ்ச் பாக்ஸ்க்குரிய பொடி பாசி பருப்பு வந்து தேங்காய் பாலுக்கு வச்சோம் பத்தியலா, எடுத்து ஸ்டீம் போதும்.
ஆமாப்பா.
எப்பயுமே குக்கர் வந்து ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் வெயிட் அப்படி தூக்கி பார்க்கணும்.
சரிம்மா. ஆ, ஆ.
போயிடுச்சா?
ஆமாமா.
ம்.
இல்லாட்டி அது கரிஞ்சிரும்.
ஆமா. ம். பருப்பு நல்லா வெந்துருச்சு.
ஆ. ஓ!
பருப்பு பாருங்க நல்லா நல்லா குழஞ்சிருச்சு.
ஓ! சரி.
இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த தேங்காய் பால் இதில் சேர்த்துடலாம்.
ஆ. ஓ!
ம்.
சரி. ஆ.
இப்போ இது நல்லா இது பண்ணி இது கொஞ்சம் ஒரு லைட்டாக சூடு வந்ததும் வெல்லத்தை போட்டுடலாம்.
சரி, சரி. ஆ.
இந்த பாருங்க வெல்லம்.
ஓ! சரிப்பா.
ஆமாம், கம்மியாக இனிப்பு வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம்.
ஆ.
சில நான் நல்லா இனிப்பு நிறையா வேணுங்கிறவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி இனிப்பு போட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்க இனிப்பு வேணாம்னு நினைக்கிறவங்க ஆமாம் தேங்காய் பாலும் இந்த பருப்போட விட்டுறணும்.
சரி. ம்.
ஏலக்காய் பொடி போட்டுட்டு வெல்லம் வேணாம், கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு கடைசியில் வெல்லம் போட்டு குடிக்கிறவங்களுக்கு வெல்லத்தை போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஓ! சரி. ஆஹா. சரி. ஓ!
ஆமாம், இந்த பாருங்க தேங்காய் பால் தயாராகிடுச்சு.
சரி.
அவ்வளோதான். இந்த பாருங்க
ஓஹோ! பரவாயில்லையே!
அவ்வளோ ம் அவ்வளோதான் முடிஞ்சது.
அவ்வளோதான் இல்லம்மா? ஓ! ஓ!
இந்த மாதிரி தண்ணியா இருக்கணும் தேங்காய் பால். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுப்பா.
ஓ! சரிப்பா.
கொஞ்சம் இது வந்து மிக்சி வந்து வந்து விட்டு விட்டு அரைக்கணும்.
கொரக்கணும். ஆ. ஓகேப்பா.
ரொம்ப ஸ்பீடாக விட்டோம்னா எல்லாமே நைஸாயிரும்.
சரி. சரி.
இந்த மாதிரி இருக்கணும்.
ஓ! சரிம்மா.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ, ஆ. சரிம்மா. நல்லா இருக்குங்களா?
அருமையாக இருக்கும். பொடி அரைச்சாச்சு.
ஓ!
லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி கொண்டு போறாங்கங்கிறதுக்கு.
ஓ!
ம்.
சரி, சரி. பொடியும் செஞ்சு காட்டியாச்சு. இல்ல
ஆமாம், சாப்பாடு நீங்கள் எப்படி கிளறி எடுத்துக்கிட்டு போறீங்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி நான் வேக வச்சு வச்சிருக்கேன்.
ஆ.
இதை மாதிரி தான் நீங்கள் வந்து காலையில கொண்டுட்டு போறீங்க.
சரி, சரி.
பொடி அரைச்சி நீங்கள் ரெடிமேடாக இப்படி அரைச்சி நீங்கள் வச்சுக்கோங்க.
ஓ! சரிம்மா. இப்ப அதே மாரி சாப்பாடு போட்டு கிண்டியும் காட்டிருவியாப்பா?
ஆமாம், கிண்டியும் காட்டிடுறேன்.
சரிப்பா.
ம்.
சரி, சரி.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரி.
சிறிதளவு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும்.
ம். சரிம்மா.
கருவேப்பிலை கருவேப்பிலை தழை போட்டுக்கிறோம். புதினா தழை, மல்லித்தழை ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன். காரம் வேணுங்கிற வேணும்னா சாப்பிட்டு பார்த்து காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோதான்.
சேர்த்துக்கலாம். ஆ பொடியோடயும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம். ம் ஒரு பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் அளவாக தான் நான் பொடி போட்டிருக்கேன்.
பரவால்ல.
நீங்கள் தேவைப்படுறவங்க கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஒரு ஆள் கொண்டு வர அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். சாப்பாடு இந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்ற நேரத்துக்கு அப்படியே உதிரி உதிரியா. இப்போ ஏன்னா சுட சுட இருக்கனால இப்படி இருக்கு.
ஆ.
சாப்பிட்ற நேரத்துக்கு ஆறிடுமா, அப்படியே உதிரி உதிரியா இருக்கு.
Lunch box வேலைக்கு போறவங்க எடுத்துட்டு போற மாரி டப்பால.
ஆமாம், வேலைக்கு போகிறவங்களுக்கு எடுத்துட்டு போகிற மாதிரி. இந்த பாருங்க சாப்பாடு பாருங்க, குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
ம் ம் சாப்பாடும் பண்ணி எப்படி நீங்கள் அடைச்சிட்டு அடைச்சி ஒரு பேக்கில் வச்சு கொண்டு போறீங்க இல்லை.
பொடியும் பண்ணி, சாப்பாடும் பண்ணி, டப்பாலயே அடைச்சே காட்டியிருக்கிறீங்க. ஆமா. அது மாரி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ம் முடிஞ்சதுன்னா ஒரு பொரியல் நைட்டே என்ன பண்ணுங்க, பீன்ஸோ கேரட்டோ ஏதோ ஒன்று நைட்டே கட் பண்ணி வச்சுக்கோங்க.
பரவால்ல. ம். ஆமா.
காலையில் என்ன பண்ணுங்க, பொரியல் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
தேங்காய் பால் லஞ்ச் பாக்ஸ் மெனு பாருங்க, சாப்பாடு ரெடி.
இப்படி முன்னாடி காட்டு.
இதுக்கு நீங்கள் ஆமாம் இந்த பாருங்க, ஆமாம் Lunch box menu.
ம், ம்.
இதை நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பொரியலோ அல்லது நீங்கள் கேன்டீனில் போய் அங்கே போய் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு வடை வாங்கிக்கோங்க.
ஆமா.
நான் அவ்வளோ மூடியாச்சு.
<laughs> இ இது எல்லாத்துக்கும் சூட் ஆகும் தானேங்க.
ஆமாம், எல்லாத்துக்கும் இது. இந்த பொடியை வந்து நீங்கள் தோசைக்கு போட்டு சாப்பிடலாம்.
இப்ப எங்க ஊருக்கு கீருக்கு போறவங்க
பொடி தோசையா. ம் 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 ஆமாம், வச்சுக்கலாம்.
ஆ. இப்ப எங்கேயோ ஊருக்கு போறவங்க கூட கிண்டி டப்பால எடுத்துட்டு போயிடலாம். அங்க பஸ்ல, ட்ரெயின்ல சாப்பிட்டுக்கலாம். இத பாருங்க, இந்த ரெண்டு பானம் இது.
இனிய உறவுகளே, உங்களுக்காக வேண்டியதான் நான் வந்து இந்த தேங்காய் பாலும் லஞ்ச் பாக்ஸ் மெனுக்குரிய பொடியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.
இந்த பானம் தேங்காய் பால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
ஆமா, தேங்காய் பால் தேங்காய் பாலும் பாசிப்பருப்பு வெல்லம் போட்டிருக்கேன்.
ஆமா. நல்லா இருக்கு.
ம் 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 ம்.
நல்லா இருக்கு. இந்த ஏலக்காய் மணமா, நல்லா பாயாசம் மாரி அருமையா இருக்கு. நல்லா இருக்கு.